வணக்கம் and welcome to Khmacademy YouTube channel. ஹிஸ்ட்ரியில் கர்நாடிக் வார்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் தேர்டு கர்நாடிக் வாரை பற்றி பார்க்க போகிறோம். கர்நாடிக் வார் 3, அதில் 1758 to 63. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு 7 இயர்ஸ் வார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயர் சேஞ்ச் ஆயிருக்கும். 1756 எண்டாயிரத்து வந்து பார்த்தீங்கன்னா 63. அதாவது இந்தியாவில் 1758ல இந்த வார் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே இது வந்து யூரோப்பில் 1756லேயே இது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். 2 வருஷம் கழிச்சு தான் இந்தியாக்கே வரும். இது என்ன ட்ரீட்டி மூலியமா முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீஸ் ஆஃப் பாரிஸ் ட்ரீட்டி, அதாவது வந்து பாரிஸ் அமைதி உடன்படிக்கை அப்படின்றது மூலியமா முடிஞ்சிருக்கும். காஸ் ஆஃப் the வார், இந்த வாருக்கான காரணி என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கர்நாடிக் வார் 1ல பார்த்துருப்போம். 2 இளவரசர்கள் இருப்பாங்க. அதாவது வந்து பிரின்ஸ் 1 பிரின்ஸ் 2, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கும். சண்டை வந்ததுல கடைசியாக அந்த வார் எப்படி முடிஞ்சிருக்கும், பெரியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆலிஸ்பர்க் சாம்ராஜ்யமும் சின்னவருக்கு ஒரு சின்ன சாம்ராஜ்யமும் கொடுத்துருப்பாங்க. அதில் பிரின்ஸ் 2 இருக்கார்ல, கர்நாடிக் வார் 3க்கான காசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரின்ஸ் 2 வந்து புரட்சி பண்ணுவார். எனக்கு ஆலிஸ்பர்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி பண்ணிட்டு இருப்பாரு. கர்நாடிக் வார் 1ல பார்த்துருப்போம். பிரின்ஸ் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெஞ்சு சப்போர்ட் இருந்திருக்கும். அதே மாதிரி பிரின்ஸ் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் சப்போர்ட் இருந்திருக்கும். ஆனால் இந்த கர்நாடிக் வார் 3ல அப்படின்னு பார்க்குறப்போ அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிங் 1க்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. பிரெஞ்சு வந்து அப்படியே கிங் 2க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து தலைகீழாக மாறி இருக்கும். இது வந்து இந்தியாவில் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கர்நாடிக் வார் 2ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் வந்து வின் பண்ணிடுவாங்க. பிரிட்டிஷ் வின் பண்ணதுக்கப்புறம் ராபர்ட் கிளைவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்ராஸோட கவர்னராக இருப்பார், கவர்னராக மாற்றிடுவாங்க. அதே மாதிரி லாரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர்டு, அதாவது வாலண்டியராக ரிசைன் பண்ணிட்டு பிரான்ஸ் போயிடுவார். லாரன்ஸுக்கு பதிலாக பிரெஞ்சோட மெட்ராஸ் கவர்னர் யாருன்னு வந்து பார்த்தோன்னா வந்து Count de Lally. Robert Clive பெங்காலில் நடக்கிற ஒரு புரட்சி வந்து பார்த்தோன்னா வந்து ஒடுக்கிறதுக்காக போயிருப்பாரு. அவருக்கு பதிலாக ஐரி கோட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்ராஸோட இன்சார்ஜ். அங்க நடந்த வார இங்க இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவுண்டி டி லாலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடிக் வார் 2ல லாஸுக்கு அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்பதான் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. அப்படி கிடைச்சதுதான் கர்நாடிக் வார் 3. கவுண்டி டி லாலி என்ன பண்றாரு, போயிட்டு கடலூர்ல இருக்க சென்ட் டேவிட் ஃபோர்ட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து விஜயநகரத்தையும் வந்து பார்த்தோன்னா வந்து கேப்சர் பண்ணிடுறாரு. கேப்சர் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் ஃபோர்ஸ் என்ன பண்றாங்கன்னா பிரெஞ்சோட நாவல் ஃபோர்ஸை வந்து கேப்சர் பண்ணி டெஸ்ட்ராய் பண்றாங்க. எங்க மசூலிப்பட்டினத்துல. அதாவது பிரெஞ்சோட நாவல் ஃபோர்ஸை பிடிச்சி வச்சுக்கிறாங்க, டெஸ்ட்ராய்டு மொத்தமாக அழிச்சியும் போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் முஸ்லிப்பட்டினத்தோட கவர்னர், அதாவது வந்து புசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவுண்டி டி லாலி மெட்ராஸோட பிரெஞ்சு கவர்னரோட ஹெல்ப் வந்து தேவைப்பட்டிருக்கும்.
அந்த சமயம் பிரிட்டிஷோட இன்சார்ஜ், மெட்ராஸ் இன்சார்ஜ் ஐரி கோட்டி என்ன பண்ணியிருப்பாருன்னா அவரோட ஒரு படையை வந்து செயின்ட் டேவிட் ஃபோர்ட்டுக்கும் விஜயநகரத்துக்கும் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. எதுக்கு? அதை வந்து திரும்ப கேப்சர் பண்ண, அவங்க கைவசம் எடுக்க. இன்னொரு ஃபோர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து மசூலிப்பட்டினத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐரி கோட்டையோட ஃபோர்ஸ் எங்க நிற்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்ராஸ் வந்து இருப்பாங்க. பிரெஞ்சு வந்து நம்ம கிட்ட வந்து வருவாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரிதான் ரெண்டு கவர்னர், முஸ்லிப்பட்டினத்தோட கவர்னர் புசி, அதுக்கப்புறம் மெட்ராஸோட கவர்னர் கவுண்டி டிலாலி, ரெண்டு பேரும் மெட்ராஸ் மாகாணத்தை அட்டாக் பண்ண ரெடியா டிசைட் பண்ணிடுறாங்க. டிசைட் பண்ணது ஐரி கோட்டி எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் மாகாணத்துல இருக்க வேண்டி வாஷ், வேண்டி வாஷ்னா இப்ப இருக்க வந்தவாசி. அந்த ரெண்டு படையும், பிரெஞ்சு படையும் பிரிட்டிஷ் படையும் வந்து பார்த்தோன்னா வந்து வேண்டி வாஷ்ல மோதிக்கும். அந்த மோதினதுக்கான பேர் தான் வந்து பேட்டில் ஆஃப் வேண்டி வாஷ் 1760. நான் பேட்டலுக்கும் வாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு போன வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த பேட்டில்ல பிரெஞ்சு வந்து டோட்டலா டெஸ்ட்ராய்ட் ஆயிருது, பிரிட்டிஷ் வந்து வின் பண்ணிடுது. இந்த வாரில் சிறப்பாக செயல்பட்டதுக்காக ஐரி கோட்டிக்கு வந்து ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. என்ன பேர் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஹீரோ ஆஃப் வாண்டிவாஷ், வந்தவாசி வீரன் அப்படின்னு வந்து பேர் கொடுத்துருப்பாங்க. போன கர்நாடிக் வார் 2ல ராபர்ட் கிளைவுக்கு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. அது என்ன பேர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்காடு வீரன். ஆற்காடு வீரன் யாருன்னு கேட்டா ராபர்ட் கிளைவ். வந்தவாசி வீரன் யாருன்னு வந்து பார்த்தோன்னா ஐரி கோட்டி. ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, வேற வேற, ரெண்டு பேரும் வேற வேற. கடைசியா அந்த வார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ட் ஆயிடும். என்ன ட்ரீட்டி மூலியமா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து பீஸ் ஆஃப் பாரிஸ் ட்ரீட்டி மூலியமா. இந்த வாரில் இந்தியாவில் பிரெஞ்சு வந்து டோட்டலா டெஸ்ட்ராய் ஆயிடுறாங்க. அங்க யூரோப்ல பீஸ் ஆஃப் பாரிஸ் ட்ரீட்டி மூலியமா இந்த வார் வந்து எண்ட் ஆயிருக்கும். இந்த வாருக்கு அப்புறம் மேலும் பல வாரில் இந்தியாவில் என்னென்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ் இதுக்கப்புறம் அவங்களோட ஆதிக்கத்தை எந்த மாதிரி செலுத்துனாங்கன்றதை மேலும் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.